ஹலோ காய்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? சேப்பக்கிழங்கு வறுவல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேப்பக்கிழங்கு வேக வச்சு தோல் உரிச்சு எடுத்துருக்கேன், ஒரு தட்டில் போட்டிருக்கேன். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் குழம்பு மிளகா பொடி போட்டிருக்கேன், 1 ஸ்பூன் மிளகு பவுடர் போட்டிருக்கேன். லைட்டாக புளி ஊற்றிக்கலாம். தேவையான சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கலந்து வச்சுக்கலாம். நல்லா ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் போட்டுக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி போட்டுடலாம். எல்லாம் செவக்கட்டும். அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள், சூப்பராக செவந்துடுச்சு. இது சாம்பார் சாதத்துக்கு, ரசத்துக்கு, தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.